வணக்கம், வாழ்க வளமுடன். அமெரிக்காவில் சிவப்பு இந்தியர்கள், ரெட் இண்டியன் சொல்லுவோம், அவங்க காலத்தில் சூரியனை மையப்படுத்தி மயன் வழிபாடுங்கிற ஒரு சிஸ்டம் இருந்திருக்குது. பிற்காலத்தில் அங்கே ஆங்கிலேயர்கள் உள்ளே போய் அமெரிக்காவே எங்களோட நாங்கள் புதுசாக கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொன்னதுக்கப்புறம் அந்த சூரிய வழிபாடு, இந்த மயன் வழிபாடு இப்போது வழக்கத்தில் இல்லை. அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். என்ன இன்றைய டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் சூரிய வழிபாடு பற்றி நிறைய தகவல்கள் உண்டு. சுருக்கமாக சொன்னோம்னா, சிவப்பிந்தியர்கள் மட்டுமல்ல, உலகில் அநேகமாக அத்தனை நாடுகளிலும் ஸ்பெயின், பிரிட்டன், ஜெர்மனி, டென்மார்க், அங்கிருந்த நாடுகளில் இருந்த ஆஸ்திரேலிய பழங்குடி மக்களின் ராஜ்யம் வரை சூரிய வழிபாடு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. சூரிய வழிபாட்டில் அதீத ஈடுபாடு கொண்டவர்கள் இந்தியர்கள், எகிப்தியர்கள் மற்றும் இந்த ரெட் இண்டியன்ஸ். பண்டைய எகிப்தில் சூரிய கடவுளின் பெயர் ரா, பாரசீகத்தில் மித்ரா. இந்தியாவிலையும் சூரிய கடவுளுக்கு மித்ராங்கிற ஒரு பேர் இருக்குது. ரோம் நாட்டில் சூரியன் பெயர் சோல் இன்விக்டஸ், சோல் வின்விக்டஸ்ன்ட்டு. நம்ம கொனார்க், இந்தியாவில் இருக்கிற கொனார்க்கு சூரியனுக்கு கோயில் எழுப்பிய பாரம்பரியம் நமக்கு உண்டு. டென்மார்க் நாட்டிலும் நான்கு சக்கரங்கள் கொண்ட சூரிய கோயிலை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் கண்டறிந்திருக்கிறார்கள். இந்தியா, எகிப்து சிவப்பிந்திய மன்னர்கள் சூரிய வம்சத்தில் வந்தவர்களாக கருதப்பட்டார்கள். கோடைக்காலம் வந்தவுடன் சிவப்பிந்தியர்கள் எட்டு நாட்கள் தொடர்ந்து பெரும் வட்டமாக நின்று கிழக்கு பக்கம் மட்டும் சூரியனுக்காக இடைவெளி விட்டு சூரிய டான்ஸ் ஆடினார்கள். ஒவ்வொரு நாட்டு சூரிய புராணமும் நமக்கு வியப்பூட்டும். அகண்ட கண்டத்தில் அருகில் தெரியும் மகாசக்தி சூரியன். சூரியன் இல்லையில் தாவரங்கள் இல்லை, எந்த உயிரினமும் இல்லைங்கிறது தான் இந்த மயன் வழிபாடு. இந்த மயன் வழிபாடு பற்றி சொல்லும்போது இதுக்கு இந்த சோல் இன்விக்டஸ் ன்னு ரோம் நாட்டில் பேர் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த சோல்ங்கிற பேரில் தான் எஸ்ஓஎல். சூரிய கதிர்களிலிருந்து வரக்கூடிய ஆற்றல் ஹோமியோபதியில் மருந்தாகவும் இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு நான் சொல்லும் கூடிய ஒரு கூடுதல் தகவல். வாழ்க வளமுடன்.